பாரதிய ஜனதா கட்சி ஆயிரம் ஆர் எஸ் எஸ் வந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி இன்று நம்மை தீர்மானிக்கிறது என்று சொன்னால் அவர்கள் இந்தியாவே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான். தமிழகத்திற்கு எந்த காலகட்டத்திலும் அந்த நிலை வந்துவிடக் கூடாது என்பதில் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகையால் தான் யாரோ ஒரு புல்லுருவியை வைத்து periyar என்கிற இந்த திராவிட இயக்க சுவரை bharathiyar என்கிற கடப்பாறை பார்ப்பன கடப்பாறையை வைத்து இடிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வருக அடுத்து வருகிற காலகட்டங்களில் அந்த கருத்தியல் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு இன்றைக்கு அனைவரும் இந்து, அனைவரும் இந்து மக்கள் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் எதிரியாக இஸ்லாமியரை காட்டி ஒரு பொய்யான ஒற்றுமையை ஏற்படுத்தி தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதே நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், பெரியாரை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், நேரடியாக அவர்களால் முடியாது என்கிற காரணத்தால் ஒரு சில அடியாள்களை பயன்படுத்தி பெரியாருக்கு எதிரான கோட்பாட்டை இங்கே முன்னிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே இருக்கிறது. இந்த சமூகம் இந்துத்துவத்திற்கு வழிவகுக்கும், பாசிசத்திற்கு வழிவகுக்கும் என்பது மிக தெளிவாக பெரியாரை விமர்சிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இது இருக்குமா, அல்லது இன்றைக்கு bharathiyar ஐ தூக்கி பிடிக்க நினைக்கின்ற ஒரு சில போலி தமிழ் தேசியவாதிகளோ அல்லது ஆதிக்க சாதியினரோ அவர்களுடைய பார்வையில் இருந்து bharathiyar ஐ காப்பாற்ற வேண்டுமா என்று ஒரு குழப்பத்தோடு தான் வந்தேன். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறக்கூடிய அல்லது ஒரு ஆளுமை மிக்க சக்தியாக இருக்கக்கூடிய சூழல் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலம் தங்களை அடிமைப்படுத்தி ஒரு ஒரு கோட்பாட்டால், ஒரு பாசிச கோட்பாடால் ஒரு சமூகத்தையே அடித்தட்டில் வைத்திருக்க முடியும் என்பதை நிரூபித்த பின்பும் அதை எதிர்த்து போராட வேண்டிய மக்களே அந்த கோட்பாட்டிற்கு ஆட்பட்டு அந்த கோட்பாடை முன்னிறுத்தவர்களுடைய கட்சிக்கு ஆதரவளிக்கக்கூடிய சூழல் வட இந்திய மாநிலங்களில் பெரும்பான்மையாக இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இந்த நாட்டின் மிகப்பெரிய கொடுமை, கேவலம்.
சிறுத்தைகள் கட்சி தோழர் வழக்கறிஞர் சாரநாத் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
நல்ல வேளை நான் தப்பித்துக் கொண்டேன். ஏதோ தோழர் மைனர் விஜய், கரிகாலன் போன்றவர்களெல்லாம் பேசிவிட்ட பிறகு இறுதியாக என்னை பேச அழைத்தால் அவர்கள் அளவிற்கு எனக்கு இல்லம் செய்தியும் கிடையாது, வரலாற்று அறிவும் கிடையாது, எப்படியோ சிக்கிக்கொள்ளப் போகிறோமோ என்று நினைத்தேன். நல்ல வேளை தோழர் என்னை முன்பாகவே கூப்பிட்டு விட்டார். அதுவரையில் மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் இந்த கூட்டத்திற்கு வரும்பொழுதே எனக்கு பின்னால் ஐயா வாலாசா வல்லவன் அவர்கள் பேச இருக்கிறார் என்பதை தெரிந்தவுடன் நாம் எதை பேசினாலும் நமக்கு கவலை இல்லை, ஏனென்றால் பின்னால் வருகிற அவருடைய செய்திகளே போதும் என்கிற அடிப்படையில் நான் எடுத்துக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் bharathiyar ஐ பற்றி இரண்டு நூல்கள் பொதுவாக நாம் வந்து ஆய்வுக்கு அல்லது சமூக பணிக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நூல்கள். அதில் மிக முக்கியமான நூல் எது என்று சொன்னால் ஐயா அவர்கள் எழுதிய திராவிட இயக்க பார்வையில் bharathiyar என்கிற நூல். ஏனென்றால் bharathiyar அவர்களை பற்றிய தெளிவான பார்வை பொதுவாக முற்போக்கு பேசுகிற யாரிடத்திலுமே இருந்ததில்லை. அதாவது பொதுவா என்னன்னா, ஒரு ஒரு அடையாளத்தை வச்சுட்டா அந்த அடையாளத்தை மறுக்க கூடாதுன்றதுல எல்லாருமே ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அந்த அடையாளத்தை மறுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய துணிவு தேவை. அப்படி மறுத்தால் எங்கே நம்மை பிற்போக்காளர்களாக காட்டி விடுவார்களோ என்ப ஒரே காரணத்திற்காக அந்த அடையாளத்தை அப்படியே தூக்கி பிடிப்பார்கள். அதை உடைத்தவர் ஐயா இங்கே இருக்கிற காரணத்தால் நாம் பல விஷயங்களை பேச முடியும். நான் ஐயா அவர்களுடைய நூலையும் படித்திருக்கிறேன். தோழர் மதிமாறன் அவர்கள் எழுதிய பாரதிய ஜனதா பார்ட்டி கட்சி என்கிற நூலையும் படித்ததின் வழியாக bharathiyar ஐ சுற்றி அல்லது bharathiyarுக்கு பின்பாக எழுப்பப்பட்ட ஒளிவட்டம் என்பது செயற்கை விளக்கால் ஏற்பட்ட ஒளிவட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதை பெரியாரிஸ்டுகள், புரட்சி பேசுகிறவர்கள் புரிந்து கொண்டார்களா என்றால் பெருமளவு புரிந்து கொண்டார்கள் என்பதை தமிழ்நாட்டு களத்திலிருந்து நாம் சொல்ல முடியும். ஆனால் periyar தளத்திலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய முற்போக்கு பேசுகிற எத்தனை பேர் bharathiyarினுடைய உண்மையான தன்மை என்ன என்பதை புரிந்து கொண்டார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறிதான், மிகப்பெரிய குறைபாடு கொண்டதுதான். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்பொழுதே என்ன நினைத்தேன் என்று சொன்னால், bharathiyarஐ விமர்சிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இது இருக்குமா, அல்லது இன்றைக்கு bharathiyarஐ தூக்கி பிடிக்க நினைக்கின்ற ஒரு சில போலி தமிழ் தேசியவாதிகளோ அல்லது ஆதிக்க சாதியினரோ அவர்களுடைய பார்வையில் இருந்து bharathiyarஐ காப்பாற்ற வேண்டுமா என்று ஒரு குழப்பத்தோடு தான் வந்தேன். ஆனால் தலைப்பை பார்த்தவுடனேயே வடிவமைத்திருக்கிற தோழர் குமரன் அவர்கள் ஒரு முடிவோடு தான் இந்த தலைப்பை வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சனாதன பாரதியும் சமத்துவ பெரியாரும் என்று சொல்லும் பொழுதே இந்த முற்போக்கு விளக்கு அல்லது முற்போக்கு முகமுடியை அப்படியே தூக்கி பிடித்துக் கொண்டு பாரதியை தாங்கி பிடித்து இல்லை இல்லை பாரதி இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் என்று மழுப்பி நாம் பேச வேண்டியதில்லை. நாம் வெளிப்படையாகவே பாரதி உண்மையில் என்ன செய்தார், அவருடைய பார்வை எதை கொண்டது, அவருடைய சமூக தாக்கம் எதை கொண்டது என்பதை நாம் பேச முடியும் என்கிற ஒரு பார்வை கிடைத்திருக்கு. மக்களையே தந்தை பெரியாருக்கு எதிராக முன்னிறுத்தக்கூடிய ஒரு அரசியல் பார்வையாக இங்கே களம் புகுந்திருக்கும்.
ஆனால் நான் உண்மையில் சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வைத்த தெளிவான சமூக பார்வை என்பது எதை நோக்கி நிறுத்தியது என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். periyar இல்லாமல் தமிழகத்திலே சமூக விடுதலையை வென்றெடுக்க முடியாது. பெரியாரை புறக்கணிப்பது என்பது அல்லது பெரியாரை விமர்சிப்பது என்பது இந்த தமிழ்நாட்டிலே பாசிசத்திற்குத்தான் வழிவகுக்கும் என்கிற சமூக நிலை கோட்பாட்டை அவர் எடுத்ததுதான். அப்படி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு வட இந்திய மாநிலங்களிலே எத்தனை மாநிலங்களிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் வட இந்திய மாநில தென்னிந்திய மாநிலங்களிலேயே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பல்வேறு தொகுதிகளில் பகுதிகளிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறக்கூடிய அல்லது ஒரு ஆளுமை மிக்க சக்தியாக இருக்கக்கூடிய சூழல் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலம் தங்களை அடிமைப்படுத்தி ஒரு ஒரு கோட்பாட்டால், ஒரு பாசிச கோட்பாடால் ஒரு சமூகத்தையே அடித்தட்டில் வைத்திருக்க முடியும் என்பதை நிரூபித்த பின்பும் அதை எதிர்த்து போராட வேண்டிய மக்களே அந்த கோட்பாட்டிற்கு ஆட்பட்ட அந்த கோட்பாடை முன்னிறுத்தவர்களுடைய கட்சிக்கு ஆதரவளிக்கக்கூடிய சூழல் வட இந்திய மாநிலங்களில் பெரும்பான்மையாக இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இந்த நாட்டின் மிகப்பெரிய கொடுமை, கேவலம். ஏன் இதை ஏன் இதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு பல பேர் சொல்லுகிறார்கள், பல பேர் விமர்சனத்தை வைக்கிறார்கள். வட இந்தியாவில் பாருங்கள், அவர் இந்த கட்சியை சேர்ந்தவர், ஒடுக்கப்பட்ட மக்களை திரட்டி தலித் கட்சி வைத்திருக்கிறார், அவர் பத்தொன்பது தொகுதியை வைத்து வென்றிருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து வென்றிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். தேர்தல் வெற்றி தோல்விதான் முக்கியம் எது என்று சொன்னால் அதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் வெற்றி பெறும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்பதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட மக்கள் எந்த கருத்தியலை புரட்சியாளர் அம்பேத்கரோடு சேர்ந்து யோசிக்க வேண்டும், சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதை எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மிக தெளிவாக, periyar கருத்தியல் இல்லை என்றால், periyar இந்த சமூகத்தை வழிநடத்தவில்லை என்று சொன்னால் இந்த சமூகம் இந்துத்துவத்திற்கு வழிவகுக்கும், பாசிசத்திற்கு வழிவகுக்கும் என்பதை மிக தெளிவாக நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சி என்பது இன்றைக்கு யாரால் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சமூகத்தில் சூத்திரர் என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய ஆளுமையால் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பார்ப்பனிய கோட்பாடை, பாசிச கோட்பாடை முன்னிறுத்துகிற ஒரு கட்சி, ஆதிக்க சாதிகளுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு கட்சி, பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை பெற முடிகிறது என்று சொன்னால் இடைநிலை சாதிகள் அவர்களுக்கு வாக்களி பெரும்பான்மையாக வாக்களிக்கக்கூடிய காரணத்தால் தான் அது நடக்கிறது. அப்போ எங்கே இந்த தவறு நடந்தது என்று சொன்னால், ஏன் வட இந்திய மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தலைவர்கள் உருவாகவில்லையா என்று பார்த்தால் உருவானார்கள். ஆனால் வருக அடுத்து வருகிற காலகட்டங்களில் அந்த கருத்தியல் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு இன்றைக்கு அனைவரும் இந்து, அனைவரும் இந்து மக்கள் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் எதிரியாக இஸ்லாமியரை காட்டி ஒரு பொய்யான ஒற்றுமையை ஏற்படுத்தி தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதே நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பெரியாரை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக அவர்களால் முடியாது என்கிற காரணத்தால் ஒரு சில அடியாள்களை பயன்படுத்தி பெரியாருக்கு எதிரான கோட்பாட்டை இங்கே முன்னிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே இருக்கிற செய்தி. இந்த கூட்டத்தை இங்கு மட்டும் நடத்தக்கூடாது, எல்லா இடங்களிலும் இந்த தேர்தல் நேரத்தில் நடத்த வேண்டும். நான் தேர்தல் என்று சொல்லுவது எது என்று சொன்னால், ஒரு சமூக இயக்கங்களுக்கு தேர்தலில் என்ன அக்கறை என்று நாம் கேட்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆயிரம் ஆர் எஸ் எஸ் வந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி இன்று நம்மை தீர்மானிக்கிறது என்று சொன்னால் அவர்கள் இந்தியாவே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான். தமிழகத்திற்கு எந்த காலகட்டத்திலும் அந்த நிலை வந்துவிடக் கூடாது என்பதில் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகையால் தான் யாரோ ஒரு புல்லுருவியை வைத்து periyar என்கிற இந்த திராவிட இயக்க சுவரை bharathiyar என்கிற கடப்பாறை பார்ப்பன கடப்பாறையை வைத்து இடிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி பேசுகிற அவர் தெரிந்து பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா என்று நமக்கு தெரியவில்லை. பல பேர் சொல்லுகிறார்கள் பிராமணர்களுடைய ஓட்டை வாங்குவதற்காக இப்படி பேசுகிறார்கள் என்று. பிராமணர்கள் பிற்படுத்தப்பட்ட இடைநிலை சாதிகள் கிடையாது. பிராமணர்கள் ஒடுக்கப்பட்ட தலித் சாதியினர் கிடையாது. அவர்கள் நீ எவ்வளவு கூவினாலும் உன்னை கூவுவதற்காக தான் மேடை ஏற்றுவார்களே தவிர உனக்கு எந்த காலகட்டத்திலும் வாக்களிக்க மாட்டார்கள். பேச்சை கேட்டு ஏமாறுகிறவர்கள் நாங்களாக இருக்கலாம், பேச்சை கேட்டு ஏமாறுகிறவர்கள் எல்லாம் அவர்கள் கிடையாது. அதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை உன்னுடைய பேச்சிற்காக மேடை ஏற்றி உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். நீயும் காட்டு கத்து கத்தி பாரதியாரை முன்னிறுத்துகிறேன் என்ற பெயரிலே ஏதோ ஒன்றை பேசிவிட்டு செல்லலாம். அதன் மூலமாக வாக்கு அரசியலுக்கு எந்த வகையிலும் உதவாது. ஒருவேளை அதுவும் அதுவும் அவருக்கும் தெரிந்திருக்கலாம். ஆனால் இன்று பாரதியாரை முன்னிறுத்தும் பொழுது இந்த தலைப்பிலிருந்து நாம் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். bharathiyar யார்? பாரதியாரினுடைய கோட்பாடு என்ன? bharathiyar அவருடைய காலகட்டத்திற்கு முற்போக்கானவர் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பாரதியாரை இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் அப்படியே பொருத்தி பார்த்தால் bharathiyar ஒரு மிக சிறந்த ஆர் எஸ் எஸ் வாதியாக இருப்பார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் உங்களுக்கு இருக்க முடியாது. bharathiyar சாதியை எதிர்த்தார், உண்மை. bharathiyar சமத்துவம் வர வேண்டும் என்று சொன்னார், உண்மை. bharathiyar பெண் உரிமை கேட்டார், உண்மை. ஆனால் bharathiyar இதையெல்லாம் எதற்காக கேட்டார் என்று சொன்னால், இந்த இந்து சமூகம் பிளவுபட்டிருக்கிறது, இந்த இந்து சமூகம் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் அவருடைய கோட்பாடாக இருந்தது. ஒருவருடைய வாழ்க்கை போராட்டத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையின் இறுதி சாராம்சத்தை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். bharathiyar ஒரு முற்போக்காளர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த முற்போக்கு எதற்காக என்பதில் தான் நமக்கு மாற்று கருத்து உண்டு.
பெரியாரையும் பாரதியாரும் ஒப்பிடுவது என்பதே மிக அர்த்தமற்றது. periyar உலகத்தில் இருக்கிற எல்லா கட்டுப்பாடுகளையும், மனிதர்களை எது எல்லாம் பின்னோக்கி தள்ளுகிறதோ, எதெல்லாம் கட்டுப்படுத்துகிறதோ, மனித சமூக வளர்ச்சிக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அது அனைத்தையும் உடைத்தவர், மொழி உள்பட. அவருக்கு எந்த தடையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உலகாய்ந்த செயல்பாட்டாளரை கொண்டு வந்து ஒரு பாட்டு எழுதுகிற புலவரோடு ஒப்பிடுவது என்பதே மிகப்பெரிய தவறு. ஒரு பாட்டு எழுதுகிற புலவருக்கும் ஒரு செயல்பாட்டாளருக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசத்தை புரிந்து கொள்ளாமல் இவரோடு அவரை ஒப்பிடுவது என்பதே தவறான கருத்து. கவியரசு கண்ணதாசனையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தார்கள் என்பதற்காக இருவரையும் ஒரே தட்டில் வைப்பது எப்படி முட்டாள்தனமோ அப்படிப்பட்ட முட்டாள்தனம் தான் இது. bharathiyar எந்த காலகட்டத்திலும் செயல்பாளராக இருந்ததில்லை. அவர் மீது குறையில்லை, அது அது அவருடைய தன்மை பண்பு. அவர் ஒரே ஒரு முறை சிறைக்கு சென்றார் என்பதற்காக பதினெட்டு நாட்கள் சிறையில் இருந்தபோது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, இனி நான் ஆங்கிலேயருக்கு எதிராக அல்லது மற்ற வல்லரசுகளுக்கு எதிராக எந்த விதமான செயல்பாட்டையும் செய்ய மாட்டேன் என்று எழுதி கொடுத்தவர், மன்னிப்பு கடிதம் எழுதியவர். நான் அதை கூட குறை சொல்லலை. நாம் அப்படி வந்து ஒருத்தர் சிறைக்கு போனவர் அப்படி குறை சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய சூழல், அவருடைய தன்மை, அவர் ஒரு போராட்டக்காரர் அல்ல, அவர் ஒரு பாட்டல பாடலாசிரியர், புலவர், ஒரு சுதந்திரமான புலவர், ஒரு கட்டுப்பாடற்ற புலவர், மிகப்பெரிய சிந்தனைக்கு சொந்தக்காரர் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் அவரை ஒரு புரட்சியாளருடைய நிலைக்கு வைத்து அவர் மிகப்பெரிய புரட்சியாளராக, செயல்பாட்டாளராக தந்தை periyar போன்றவர்களோடு அவரை ஒப்பிடுவது என்பது குழந்தைத்தனமானது, அர்த்தமற்றது, வெறும் வீண் பேச்சுக்காக செய்யப்படுவது. பதினெட்டு நாட்கள் சிறையில் இருந்த பாரதி அந்த காலகட்டத்திற்கு பின்பு எந்த விதமான சமூக நிலையிலும் எந்த விதமான ஆங்கிலேயருக்கு எதிரான கவிதைகளிலேயோ பாடல்களையோ எழுதவில்லை என்பதுதான் வரலாறு. ஆனால் நீதிமன்றத்தில் ஆஜராகி உங்களுக்கு நீங்கள் செய்த குற்றத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால், நான் என்னுடைய குற்றத்தை என்ன சொல்லி பேசினாலும் நீங்கள் எனக்கு தண்டனை தான் அளிக்கப் போகிறீர்கள், ஆகையால் எனக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை உடனே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி சிறைக்கு சென்று பிணையிலேயே வராத ஒரு இயக்கத்தை வைத்து வழி நடத்திய தந்தை பெரியாரை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிதற்றம். ஆகையால் தோழர்களே, பாரதியாரை முன்னிறுத்துகிற இந்த முயற்சியை எனக்கு கூட ஒரு வருத்தம் தான், தேவையில்லாம பாவம் அந்தால போட்டு வதக்கி வாட்டி இதெல்லாம் இந்த நேரத்துல எதுக்கு அப்படின்னு. ஆனால் அர்த்தமற்ற ஒரு தலைவனால், பொருள்பட பேசாத ஒரு தலைவனால், கிடைக்கிற மேடைக்கு ஏற்றவாறு தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவனால் ஏற்பட்ட நிலைதான் இந்த மேடை என்பதை எண்ணும் பொழுது நமக்கு இந்த வரலாறு இந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். periyar எப்படி தமிழகத்தை காக்கக்கூடிய முகமூடியாக இருக்கிறார் என்பதை விட periyar எப்படி இந்தியாவை காக்கக்கூடிய முகமூடியாக இருக்கிறார் என்பதை நாம் வெளியே சொல்ல வேண்டும்.
அன்றைக்கு bharathiyar-ஐ முன்னிறுத்திய நாம் முற்போக்காளர்களை பற்றி பேசும்பொழுது நான் சொன்னேன், bharathiyar-ஐ பெரியாருக்கு எதிராக முன்னிறுத்தியதிலே வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பொது உடைமை இயக்கங்களுக்கே பெரும் பங்கு உண்டு. அதில் பல பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை ரஷ்யாவில் ஏற்படுகிற புரட்சிக்கு கூட பாரதி தான் காரணம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்க இருக்கிற பொது உடைமை இயக்க தலைவர்கள் பல பேர் இருந்தார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பொது உடைமை இயக்கத்தினராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் இருந்த பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு போதிய வரலாற்று பார்வை இல்லை என்று சொல்ல முடியுமா அல்லது என்ன என்று தெரியவில்லை. அவர்கள் திராவிட இயக்கத்தையும் தந்தை பெரியாரையும் ஒரு துவேஷவாதியாகத்தான் பார்த்தார்கள். இ எம் எஸ் நம்பூதிரிபாடு அவர்களுடைய சொற்களை வைத்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை தந்தை பெரியாரையோ புரட்சியாளர் அம்பேத்கரையோ அல்லது சாதி ரீதியான இடஒதுக்கீடையோ ஏற்றுக்கொள்ளாத தன்மையோடு தான் இருந்தார்கள். அப்பொழுது அந்த நிலைக்கு எதிராக அவர்களுக்கு அடையாளமாக bharathiyar தேவைப்பட்டார் என்பதை நாம் வரலாற்று பார்வையில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டம் மாற மாற இந்த சமூகம் ஒன்றை நன்றாக புரிந்திருக்கிறது. எந்த நாட்டில் periyar இருக்கக்கூடாது என்று தமிழ்நாட்டில் நினைக்கிறார்களோ, ஆனால் periyar தான் இந்த நாட்டை பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து காப்பாற்ற முடியும் என்று இன்றைக்கு பீகாரிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். periyar மேளா என்று ஒரு மேளா நடத்திய ஒரே காரணத்தால் பகுஜன் சமாஜ் கட்சி, மாயாவதி அவர்கள் தலைமையில் இருந்த கட்சி அன்றைக்கு கலைக்கப்பட்ட காலம் இன்றைக்கு மாறி அகிலேஷ் யாதவ் வெளிப்படையாக சொல்லுகிறார், பெரியாருடைய பொன்மொழிகள் எல்லாம் எப்படி பாசிசத்தை இந்துத்துவத்தை எதிர்க்கிறது என்பதை படித்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இங்கே வந்திருக்கிறது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா என்கிற இந்த கோட்பாடு மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறது. தமிழக முதல்வர் திரு mk stalin அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு என்பது மிக சிறப்பான நிலைப்பாடு. எச் ராஜா அவர்கள் சொன்னதை நூறு சதவீதம் நான் வழிமொழிகிறேன். எச் ராஜாவோட கருத்திலே என் வாழ்க்கையில் நான் ஒரே ஒரு கருத்தில் உடன்படுகிறேன் என்று சொன்னால், அவர் சொன்னாரே இந்த ஆட்சிக்கு வரும்பொழுது Stalin is more dangerous than Karunanidhi என்று சொன்னாரே, அதை நூறு சதவீதம் நான் வழிமொழிகிறேன். ஏன் என்று சொன்னால், கலைஞராவது சொல்லிவிட்டு செய்வார், இவர் எதுவுமே பேசாமல் அவர்களுடைய வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கிறார். அதை இன்றைக்கு வரலாறு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எந்த காலகட்டத்திலும் bharathiyar முன்னெடுத்த இந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா, bharathiyar முன்னெடுத்த சாதிகளற்ற இந்து மதம், bharathiyar முன்னெடுத்த வர்க்கமற்ற இந்து மதம், bharathiyar முன்னெடுத்த எந்த விதமான பாகுபாடுமற்ற முற்போக்கு பேசுகிற இந்து மதம் என்று ஒன்று கிடையவே கிடையாது என்பதுதான் வரலாற்று உண்மை.
புரட்சியாளர் அம்பேத்கரை படித்தவர்கள், அவருடைய நூல்களை அலசி ஆய்ந்தவர்கள் தெளிவான ஒரு முடிவுக்கு மட்டும்தான் வர முடியும். அது என்ன என்று சொன்னால், இந்துத்துவம், இந்து மதம் என்பதை எந்த காலகட்டத்திலும் எதிர்த்து கொண்டே இருக்க வேண்டும். எதிர்க்காவிட்டால் அது ஏதோ ஒரு வகையில் நம்மை விழுங்கிவிடும். அதற்கு எல்லாம் பல மாநிலங்கள் சாட்சியாக இருக்கிறது. அப்படி விழுங்க முடியாது என்பதற்கு தந்தை periyar பிறந்த இந்த தமிழக மண் சாட்சியாக விளங்குகிறது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.